இந்த மாலை வேளையிலே அனைத்து மக்களுக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆண்டி மாயாண்டி சுடலை ஈசன் கதைகளை பாட இருக்கிறோம்.
ஆமா. சரி. ஆமையா. ஆமம்மா. ஆமா.
அழகுச்செல்வி விட்டதிலிருந்து கரெக்டு.
ஆமா.
ஆண்டி மாயாண்டி சுடலை ஈசன் வையகத்தில் பேயாக பிறந்தாண்டி.
ஆமா.
மாயாண்டி சுடலை ஈசன் வருவான் நமக்கு.
நமக்கொரு நாள் மலவில்லையே.
சுடலையோட கதைகள் பாட
பாடு கதைகள் பாடு
சொக்கேசாருள் புரிவார்.
அறபோரே வாழ் அறுபோரே வா சுடலை பாட கதைகள் பாடு பாட
மாயாண்டி கதைகள் கதைகள் மால்மருகாருள்
அறுபோரே வாழ் அறுபோரே வா
ஆயாண்டி கதைகள் பாட கதைகள் பாட
ஐயா கதைகள் பாட.
அருள்பூரிவா அருள்பூரி.
போட் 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 போட்
ஆதிவெள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் கொலுவிருந்தார்.
கைலாயத்து இருந்தார் கொலுவிருந்தார் பார்வதியும் பார்வதியும்
பகவானும் பார்வதியும் பண்புடனே கொலுவிருந்தார்.
இருந்தா கொலுவிருந்தா அலையில வேலையிலே இலே கொலுவிருந்தா கொலுவிருந்தா அப்படியே boat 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 ஏது சொல்வா தக்க தக்க தக்கத்த.
கொலுவிருந்த வேளையிலே வேளையிலே பகவானு ஏது பகவானும் பார்வதியும் ஆதிவெளி கைலாசத்தில் கொலுவிருந்த வேளையிலே ஆண்டவன் பகவான் படைத்த உயிர்களுக்கு பட்டினியின்றி படியளக்கிறார்.
ஆமா. என்ன? ஆமா. ஆமாம்மா. சரி. ஆமா.
ஆண்டவன் பகவான் எந்த விதமாக படியளக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
நாளை நல்ல திணை எடுத்து நான்
எடுத்து நாடு எங்கோ படி அளந்தான்.
நல்ல தலை எடுத்து
போட்
உரிய நல்ல திணை எடுத்து
திணை எடுத்து உலகமெல்லாம் படி அளந்தார். போட் போட்
மறக்கா நல்ல திணை எடுத்து மறக்கா நல்ல திணை எடுத்து
திணை எடுத்து திணை எடுத்து ஓ படியாடே போட் போட் போட்.
மாநிலமும் படி
நல்ல
மாநிலமா
அப்படியாக ஆண்டவனாகிய சிவபெருமான் படைத்த உயிர்களுக்கு பட்டினியின்றி படியளந்தார்.
ஆமா. என்ன? சரி. ஆமா.
அவர் படியளந்து விட்டு ஆதிவெளி கைலாசம் திரும்பும் போது
ஆமாம்மா.
ஆதிசக்தி பார்வதியாலோ ஆண்டவன் பகவானுக்கு களைப்பாரி இளைப்பாரி வந்த பகவானுக்கு பணிவிடைகள் செய்து ஆண்டவன் பகவானை சோதிக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு உயிர்களான சிச்சரும்புகளை சிமிழுக்குள் அடைத்து ஆண்டவன் பகவானை சோதிக்கிறார்.
என்ன? ஆமா. ஆமா. சரி. ஆமா ஆமையா. ஆமா. சரி. ஆமா. சரி.
படியளந்து விட்டு திரும்பிய பகவான் பார்வதி தேவியிடம், அடியே பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறிய சிமிழுக்குள்ளே சிவனறியாமாயம் என்று பகவான் சொல்ல பார்த்தால் பார்வதி, ஆண்டவனே பகவானே, உம்மை சோதித்த காரணத்தினால் எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும் என்று பார்வதியால் பகவானை கேட்டபோது, அடியே பார்வதி, உனக்கு மூன்றாவது குழந்தை பிறந்தால் இந்த பூலோகத்திற்கும் ஆகாது, இந்த கைலாகத்திற்கும் ஆகாது என்று பகவான் சொல்ல, எனக்கு குழந்தை வர வேண்டும் என்று பார்வதியால் கேட்க, ஆண்டவன் சிவபெருமான் ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஈசானி மூலையிலே 32 தூணதிலே மடியேந்தி தவம் இருந்தே ஆனால் உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொன்னார்.
ஆமா. ஆமா. என்ன என்ன? அப்படி மாயமில்லை இருந்துட்டாலும் மாயமில்லை ஆமா. என்ன என்ன என்ன? ஆமையா. ஆமா. சரி. ஏ பார்வதி, ஆமா. சரி. ஆமா. ஆமம்மா. ஆமம்மா. என்ன என்ன? சரி. ஆமா. சரி. ஆமையோ.
அதை கேட்ட பார்வதியால் பகவான் வார்த்தையை எண்ணி எப்படி படியளக்க போகிறார் தெரியுமா?
என்ன? ஆமம்மா. எப்படி எப்படி?
கோல வர்ண பட்டுடுத்தி திருநீற்று காப்பணிந்த
காப்பணிந்தால்
வண்ண பட்டோடுத்து கொலையெடுத்து காப்பாடு
மாய கண்ண தங்கையாவ ஏ பகவானே எண்ணி
நென்னவாளா
பாரதாவம் ஜெய
ஆழ்துவாரே மனதிலே
கடவுளே எண்ணி கடவுளே
மனதிலே
கடும் தவந்தான்.
செய்துவாராயே. போட் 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 கடியதவான் செய்துவார்.
அப்படியாக ஆண்டவன் பகவானை எண்ணி 32வது தூணதிலே பார்வதியால் தவம் இருந்தாள்.
ஆமா. சரி. ஆமம்மா. தவம் இருந்தா என்ன என்னம்மா?
தவம் இருந்த வேளையிலே கொம்பு வண்டு உருவம் கொண்டு ஆண்டவன் பகவான் சுடரொளியை தூண்டும் போது முத்து முத்தா மூன்று சுடர்
ஆமா. தூண்டும் பொழுது பார்வதி முந்தானியில விழுமா?
பார்வதி முந்தானையில் விழுந்தது.
எப்படி விழுகிறது?
முத்து முத்தாக மூன்று சுடர் விழுந்து ஏ மணி விளக்கில பிறந்ததாலே ஏ மாயாண்டி ஒரு பெயரா ஏ சுடரொளி பிறந்ததாலே ஏ சுடலை என்று ஒரு பெயரா ஏ முண்டமாக பிறந்ததால் பிறந்ததாலே முண்டன் என்று
ஆமம்மா. ஏ ஓ அலையே ஓ பிறந்ததால ஆமா ஆமா டே ஒரு பெயரா. ஆமோ ஆமா ஆமோ ஆமா. வேலையான வேலையம்மா. ஏ மணி விளக்கில பிறந்த புள்ள ஆண்டே சுடலை ஐயோ
ஏ விளையான் ஏ மாயாண்டி சுடலை தெய்வம் ஏ சுடலில பிறந்த பிள்ளை ஏ சுடலை என்ற ஒரு பெயரா ஏ சல்லடமா கொள்ளாம ஏ தாமர காமணி அழகா ஏ ஆண்ட பந்தோ ஒரு
குழந்தை வர்றான் மாயாண்டி புல்லாவன் ரக்கம் மணியழகா ஒரு கையில
ஏ அழுக்கு தடி மறுகை ஏ எடுத்து வைக்கும்
மறு கையில
அடுத்தபடியாக
கால்களுக்கு
சொல்லடமா
ஸ்பிக் நகரை சார்ந்த
ஏ இருக்கும் போவது.
சொல்லடமா
தமிழரசி அவர்கள் கலைக்குழு தயார் நிலையில் இருக்கும்படி விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அப்படியாக ஆண்டவனாய சுடலை ஈசன் மத்தளம் அறையில் வந்து அமர்ந்தாரே.
புழுவிருந்தாலே.
ஸ்பிக் நகர் தமிழரசி அவர்கள் ஸ்பிக் நகர் தமிழரசி குழுவினரின் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து.